Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் கிராம ஊராட்சி செயலாளருக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்களா, சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கமெண்ட் பண்ணுறீங்க, கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே எடுத்துட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்றீங்க. அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு லிங்க்குமே எடுக்க கிடையாது, அவங்க அப்டேட் பண்ணியிருக்காங்க. வெப்சைட் டிஎன்ஆர்டியோட வெப்சைட் பார்த்தீங்களா அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ நான் எங்கே டவுன்லோட் பண்ணுறக்கூடிய லிங்க் வரும், நான் எப்படி பார்க்கணும், அதுதான் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவாக காட்டுறேன். அதே மாதிரி டிஎன் வெப்சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எஸ்ஐஆர் ஃபார்ம் எப்போ தான் முடியும், முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இன்டர்வியூ வருமா? அதே மாதிரி நேற்று முதல் நேர்காணல் ஆனால் ஏன் வரவில்லை, A to Z வரைக்கும் நான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே தெளிவான விளக்கம் தெரியும். வாங்க நாம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Vino Jobs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாம் இப்போ டிஎன்ஆர்டியோட வெப்சைட்டு நாம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி அப்படியே கீழே வரலாம். கீழே வரும்போது இந்த இடத்துல ரெண்டு இது கொடுத்துருந்தாங்க. மேலே ஊராட்சி செயலாளருக்கான விண்ணப்ப படிவம், கீழே இந்த ஈர்ப்பு ஓட்டுநர் பதிவறை எழுத்தாளர் இந்த மாதிரி இது கொடுத்துருந்தாங்க. அப்புறம் திடீர்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி இங்கே மேலே கொடுத்துருக்கக்கூடிய லிங்க் எடுத்துட்டாங்க. அப்போ வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஆர்டியோட அப்டேட் பண்ணியிருக்காங்க, அப்டேட் பண்ணி எடுத்துட்டாங்க. சரி, சப்ஸ்கிரிப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன டவுட்னா, இப்போ நேர்முக தேர்வுக்கான கடிதம் டவுன்லோட் செய்யறதுக்கு எங்கே லிங்க் வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த இடத்துல நீங்க நல்லா படிச்சு பாருங்க. காலி பணியிடங்களுக்கான நேர்முக தேர்வு உங்கள் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்க. ஈர்ப்பு ஓட்டுநர், பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர். அடுத்து ஒன்று பாருங்க, நாலாவதா தான் உங்களுக்கு ஊராட்சி செயலாளர்னு இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். நல்லா நோட் பண்ணிக்கங்க. எப்படி கன்ஃபியூஷன் ஆகுறீங்கன்னா, ரெண்டு ஜாப் வந்துக்குது, அந்த ரெண்டு ஜாப்க்கு இதுக்கு தான் கொடுத்துருக்காங்க, அதை தூக்கிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல என்ன கொடுத்துருந்தாங்க, ஈர்ப்பு ஓட்டுநர், பதிவறை எழுத்தர், இதுக்கெல்லாம் நோட்டிபிகேஷன்லாம் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஊரக செயலாளருக்கு மேலே வந்து பாருங்க காலி பணியிடங்கள் விவரம்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி தான் இதுக்கும் கொடுத்துருந்தாங்க. இப்போ ரெண்டுனது எல்லாமே மொத்தமாக தூக்கிட்டு அப்டேட் பண்ணி இப்போ என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, ஈர்ப்பு ஓட்டுநர், பதிவறை எழுத்தர், அலுவலக உதவியாளர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிக்கலாம், அடுத்த பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுது. கிளிக் பண்ணிக்கலாம், அடுத்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுது. இதில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் வரும். ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, ஈர்ப்பு ஓட்டுநர், இதுக்கு டவுன்லோடு your call லெட்டர்னு இருக்குது, நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து டவுன்லோடு your call letter வந்து பார்த்தீங்கன்னா பதிவறை எழுத்தாளர், அலுவலக உதவியாளர் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ எந்த இடத்துல வரும்னா இந்த இடத்துல தான் உங்களுக்கு வரும். ஸோ கவர்மெண்ட் தரப்புலேருந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க, இது நமக்கு தெரியல, தூக்கிட்டாங்க, இனிமேட்டுக்கு வராது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயந்துட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது, கண்டிப்பாக வரும். அடுத்து ஒன்று பாருங்க, எஸ்ஐஆர் ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. 1 வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு மேலே இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் தரப்புலேருந்து ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் 11ஆம் தேதி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ 11ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு இன்டர்வியூ லெட்டருக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு தகவல் என்னன்னா, டிசம்பர் 10 முதல் உங்களுக்கு கால் லெட்டர் வரதுக்கான ஜீவோ வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் ஜீவோ வெளிவர கிடையாது. வந்தால் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வராது அப்படின்னு நினைக்க வேணாம், கண்டிப்பாக வரும். ஏன்னா 2026 இந்த 1 மந்த்து இன்னும் 2 மந்த்துக்குள்ளே உங்களுக்கு போஸ்டிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டாகணும். ஏன்னா 2026 எலெக்ஷன் வருது. அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எப்படி நம்ம 9ஆம் தேதியெலாம் முடிஞ்சு 1 மந்த்துக்குள்ளே உங்களுக்கு போஸ்ட்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களோ, அதே மாதிரி அடுத்து 1 மந்த்துக்குள்ளே உங்களுக்கு கையில் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இன்றைக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டே இருங்க. உங்களுக்கு நேர்காணலுக்கான கால் லெட்டர் வந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை அப்டேட் பண்ணுறோம். சரி, நேற்று 4ஆம் தேதி முதல் நேர்காணல் நடைபெறணும். ஏன் தாமதம்? முழு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த SIR form சொல்கிறாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த புயல் வந்து மழை வந்துச்சு. இப்போ தற்போது கூட இன்னமும் மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் டிலே ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாம் வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். இதுதான் உண்மையான காரணமா இல்லை வேற ஏதாவது காரணத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்கன்னு தெரியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க. திடீர்னு இன்டர்வியூ வச்சாங்களா, இது மிகப்பெரிய போஸ்டிங்கு, நல்ல கவர்மெண்ட் ஜாப், அதனால் நல்லா இன்டர்வியூ இருக்கும். அதனால் அதுக்கெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி நீங்கள் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க. நம்மளுடைய சேனலையும் கொஸ்டின் ஆன்சர்லாம் வரும், நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கங்க. இது மாதிரி ஊராட்சி செயலாளரில் ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை போஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.